மகிழ்ந்து வெற்றிவேல் முருகனுக்கு வருக கயவனிதை கனவா வருக மடமடந்தை காந்தா வருக விரை கொடிக்கும் கடம்பா வருக கடவுளர்கள் சிந்தா குடங்கள் தவிர்க்க வந்த ஜேயே வருக மறைதுதிக்கும் தேவே வருக பெரிய புமை செல்வா வருக ஜகத்தினில் இன்பம் தந்தாய் வருக தவம் புரிவோர் தவமே வருக வைகாவூர் தலைவா வருக ஓராறு சமயா வருக சரவணத்துள் வந்தாய் வருக சிவன் அருட்கண்மணியே வருக வருக வளர்சேர் பழனி சிவகிரிவாள் வடிவேல் முருகா வருக வருகவே. என கவி பாடினாலும் உந்தன் மனம் இறங்கவில்லை இன்னும் என்ன சோதனையா முருகா. என்ன கவி பாடினாலும் உந்தன் மனம் இறங்கவில்லை இன்னும் என்ன சோதனையா முருகா. அன்னையும் அறியவில்லை தந்தையோ நினைப்பதில்லை அன்னையும் அறியவில்லை தந்தையோ நினைப்பதில்லை மாமனோ பார்ப்பதில்லை மாமியோ கேட்பதில்லை மாமனோ பார்ப்பதில்லை மாமியோ கேட்பதில்லை. என்ன கவி பாடினாலும் உங்கள் மனம் இறங்கவில்லை இன்னும் என்ன சோதனையா முருகா. அச்சரட்சம் தந்த அண்ணன் போகராஜனில்லை அச்சரட்சம் தந்த அண்ணன் போகராஜனில்லை பஞ்சமுடனே அழைத்து பரிசளிக்க யாரும் இல்லை பஞ்சமுடனே அழைத்து பரிசளிக்க யாரும் இல்லை. நீ ஜகத்தில் நீ நினைத்தால் எனக்கோ குறைவில்லை நீ ஜகத்தில் நீ நினைத்தால் எனக்கோர் குறைவில்லை. லட்சியமே எனக்கு உன்னை நான் விடுவதில்லை லட்சியமே எனக்கு உன்னை நான் விடுவதில்லை. என்ன கவி பாடினாலும் உந்தன் மனம் இறங்கவில்லை இன்னும் என்ன சோதனையா திக்கேதுமில்லை சிரகிரி வேலா, திக்கேதுமில்லை சிரகிரி வேலா, நீயே கதியென நம்பி வந்தேன், நீயே கதியென நம்பி வந்தேன். கஷ்டமே வந்தாலும் கைதூக்கி விடுவாயே கண்கண்ட தெய்வமே முருகா. கவி பாடினாலும் உந்தன் மனம் இறங்கவில்லை, இன்னும் என்ன சோதனையா முருகா. மாதா பிதா குரு தெய்வங்கள் எல்லாம் இங்கு எனக்கு நீதான். என்னை விலக்கல் நீதி என்றால் ஆதாரம் வேறு உணர்கிலே. சிரகிரி வித்தகா வெவ்வினையை நீரு செய்யல் வேண்டும் விரைந்து. வெற்றிவேல் முருகனுக்கு அரகரா அரகரா. அப்படியே கொஞ்சம் தள்ளி.